MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் ஹைப்பர்லோக்கல் சோஷியல் மீடியா ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
தொடர்ந்து இதை பற்றி மூத்த பத்திரிகையாளர் பிரியன் அவர்கள் கூறும் கருத்துக்களை கேட்கலாம். வணக்கம் பிரியன் சார். நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் திமுக கூட்டணி 39 இடங்களையும் கைப்பற்றும்னு சி ஓட்டரும் இந்தியா டுடேவும் நடத்திய கருத்து கணிப்புல தெரிவிச்சிருக்காங்க. இது பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன?
இல்ல, பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா திமுக தலைமையில் இருக்கிற அந்த கூட்டணி 2019 அதன் பேர் இந்தியா கூட்டணின்னு கிடையாது. இருந்தாலும் அதே கூட்டணி தான் இப்போது இந்தியா கூட்டணி இந்த பெயரில் தொடர்கிறது. 2019 அமைக்கப்பட்ட அந்த கூட்டணி வந்து 2019 2021 எலெக்ஷன்ஸ் மட்டுமல்லாமல் ஊராட்சி தேர்தலில் ஊரகம் நகர்ப்பகுதியில் எல்லாத்துலையும் தொடர்ந்து பெரும் முத்தியை வந்து அது காண்பித்துக் கொண்டிருக்கிறது அந்த கூட்டணி. ஸோ இந்த வாட்டி திமுக ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட 2.5 வருட காலத்துல வந்து திமுக அரசுக்கு எதிரான பலவிதமான விமர்சனங்களை பாஜக தீவிரமாக வைத்தாலும் சரி, அதிமுக தீவிரமாக வைத்தாலும் சரி, இதையெல்லாம் தாண்டி வந்து திமுக அணி, அதாவது இந்தியா கூட்டணி வந்து 39 இடங்களை கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை இந்தியா டுடே சி ஓட்டர் சொல்வதில் ஓரளவு வந்து ஒரு யதார்த்த நிலைமையோடு நம்ம ஒப்பிட்டு பார்த்தால் அது சரி என்று கூட உணரலாம். ஏன்னா வந்து திமுக வந்த ஆட்சிக்கு வந்த 2.5 வருட காலத்துல அதற்கு உண்டான ஆன்டி இன்குபன்சி கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். ஆனால் திமுக எடுத்த ஒரு முக்கியமான நடவடிக்கைகள், அதாவது பெண்களை குறிவைத்து செய்த சில திட்டங்கள் காரணமாக அந்த கூட்டணிக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக பிரகாசமாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். குறிப்பாக மகளிருக்கு கொடுக்கப்பட்ட உரிமை தொகையாகட்டும், புதுமை பெண் திட்டத்தில் கல்லூரி பெண்களுக்கு அளிக்கப்படும் 1000 ரூபாய் உதவித்தொகையாகட்டும், 18 லட்சம் தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கு போடப்படும் பிரேக்ஃபாஸ்ட் ஆகட்டும், இலவச பஸ் பயணம் பேருந்து பயணம் மகளிருக்காகட்டும், இப்படி மகளிரை குறிவைத்து கிட்டத்தட்ட 1.5 கோடி குடும்பங்களை குறிவைத்து திமுக அரசு வந்து கடந்த 2 வருடங்களில் சில விஷயங்களை செய்திருப்பதால் அதற்கான வாக்கு வங்கி கண்டிப்பாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. அதனுடைய விளைவுதான் இது போன்ற கருத்து கணிப்புகளில் திமுக அணி 38 இடங்களை பெறும் என்று ஒரு கருத்து கணிப்பு வந்திருப்பதை நான் பார்க்கிறேன். ஆனால் அதே சமயத்தில் பாஜக கூட்டணியும் அதிமுகவும் பாஜகவும் தனித்தனியாக பிரிந்து நின்றால் கண்டிப்பாக இந்த இது சாத்தியமாகும், 38 39 சாத்தியமாகும். அதே சமயத்தில் பாஜக அதிமுக இருவரும் இணைந்து கூட்டணி அமைத்து செயல்பட்டால் குறைந்தபட்சம் 10 தொகுதிகளில் திமுக அணிக்கு கடுமையான போட்டியை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது என்பது என் கருத்து.
சார், இந்தியா முழுவதும் அதிக இடங்களை வந்து பாஜக கைப்பற்றும் அப்படின்ட்டும் ஒரு சொல்லப்படுது. இது பற்றின கருத்து சார்?
நிச்சயமாக பாஜகவுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. உண்மையிலேயே பாத்தீங்கன்னா வந்து இந்தியா கூட்டணி சில மாநிலங்கள்ல வந்து வெஸ்ட் பெங்காலோ பஞ்சாபோ கேரளாவோ போன்ற மாநிலங்கள்ல வந்து தனித்தனியாக ஒரு சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் பண்ணாத நின்று அந்த கட்சிகள் வந்து பிரிந்து இந்தியா கூட்டணியிலிருந்து பிரிந்து போறது, நிதிஷ்குமார் போன்றவர்கள் பிரிந்து போனது, இதெல்லாம் வந்து இந்தியா கூட்டணிக்கு ஒரு பின்னடைவாக இருந்தால் கூட அடிப்படையில பார்க்கும்பொழுது உத்தரப்பிரதேசம் மற்றும் குஜராத் இந்த இரண்டு மாநிலங்கள்ல தான் வந்து சாலிடாக பாஜகவுக்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கிறது. மற்ற மாநிலங்கள்ல இந்தியா கூட்டணி ஏதோ ஒரு வகையில வந்து பாஜகவுக்கு ஒரு சேலஞ்சா தான் இருக்கும் என்பதன் கருத்து. குறைந்தபட்சம் 400 தொகுதிகளில் பாஜகவுக்கு நேரடியான ஒரு போட்டியாக இந்தியா கூட்டணியின் வேட்பாளர் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பாஜகவின் 303 என்கிற இப்போதைய எண்ணிக்கையை, லோக்சபா எண்ணிக்கையை 100 குறைத்து விட்டால் கூட 203 ஆகிவிடும். பாஜகவுக்கு கூட்டணி கட்சிகள் மிகவும் குறைவாக இருப்பதால் மெஜாரிட்டியை ரீச் பண்ணுவது ரொம்ப கஷ்டமாக போய்விடும். அதனால இந்த இந்தியா டுடே கருத்து கணிப்பு ஓரளவுக்கு யதார்த்த நிலைமையை சொன்னால் கூட இந்தியா கூட்டணி இப்போது கூட முயன்றால் 400 இடங்களில் பாஜகவுக்கு நேரெதிரான ஒரே வேட்பாளரை நிறுத்தினால் நிச்சயமாக ஒரு 100 இடங்களில் பாஜகவை தோற்கடித்தால் மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வருவது மிக கடினமான ஒரு விஷயமாக இருக்கும் என்பது என் கருத்து.
உங்களது விவரங்களுக்கு நன்றி சார். நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் திமுக கூட்டணி 39 இடங்களையும் கைப்பற்றும் என்று சி ஓட்டர் இந்தியா டுடே கருத்து கணிப்பில் தகவல் வெளியாகியுள்ளது. அது பற்றின கருத்துக்களை நமது செய்தியாளர் ரமேஷ் வழங்கவும் மூத்த பத்திரிகையாளர் பிரியன் வழங்கவும் நாம் தற்போது கேட்டோம்.
MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் ஹைப்பர்லோக்கல் சோஷியல் மீடியா ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.